ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்படி மாற வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்லும் மூணு விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். என்ன விஷயங்கள் என்று நான் சொன்னால்தான் உங்களுக்கு தெரியும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் சொல்லாமலே அந்த மூணு விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த மூணு விஷயங்களை உங்களால் கடைபிடிக்கவே முடியாது. அப்படி கடைபிடித்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடுமே. நீங்கள் கவலையாக இருக்க வேண்டும் என்று நீங்களே நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் எப்படி வாழ்க்கை சொர்க்கமாக மாறும்? அது என்னவென்று நான் சொல்லவா? ஒன்று அன்பு, அடுத்தது நேர்மை, அடுத்தது பொறுமை. இந்த மூன்றுமே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சொர்க்கமாகத்தான் இருக்கும். உன்னிடம் யாராவது வந்து வெறுப்பை காமித்தால் அவர்களுக்கு பதிலாக நீ அன்பை செலுத்திப்பார். நிச்சயமாக அவர்களும் நாம் எவ்வளவுதான் வெறுப்பாக நடந்து கொண்டாலும் நம் மீது அன்பாக நடந்து கொள்கிறார்கள். இனிமேல் அவர்கள் மனதை காயப்படுத்தும்படி நாம் எதற்காகவும் பேசக்கூடாது. அவர்களுக்கு பதிலாக நாமும் அன்பை செலுத்த வேண்டும் என்று நிச்சயமாக நினைப்பார்கள். அன்பு என்ற ஒரு வார்த்தை வாழ்க்கையில் மிகவும் முக்கியம். அது இல்லாமல் யாராலும் வாழ முடியாது. அன்பைத்தான் ஒவ்வொரு நாளும் தேடி தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்பு வாழ்க்கையில் பெரிய ஒன்றை உங்களுக்கு கற்பித்து கொடுக்கும். அடுத்ததாக பொறுமை. எங்கெல்லாம் பொறுமை இல்லையோ அங்கெல்லாம் வாக்குவாதம் ஏற்படும். வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் அன்பை நிலைநிறுத்தாமல் கொண்டு செல்வதற்கு காரணமே இந்த பொறுமைதான். பொறுமை இல்லாவிட்டால் ஒருவர் நம்மை நேசித்தால் கூட அவர்களுக்கு நம் மீது வெறுப்பு வந்துவிடும். எங்கு எப்படி பேச வேண்டுமோ அங்கு அப்படி பேச வேண்டும். வாய் இருக்கிறது என்பதற்காக ஒரு பிரச்சனை வரும் பொழுது கண்டதையும் பேசிவிட்டால் அவர்கள் மனம் காயப்பட்டுவிடும். பின்பு காயப்பட்ட மனம் பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கு பல மாதங்கள் ஆகலாம், பல வருடங்கள் ஆகலாம். அதனால் ஒரு முறை நீ என்ன பேச வேண்டும் என்று நினைத்தாலும் அதனை பொறுமையாக சிந்தித்து பேச வேண்டும். அதனால்தான் பொறுமை மிகவும் அவசியம். பொறுமை இல்லை என்றால் அவருடைய வாழ்க்கை எந்த நிலைக்கு கூட செல்லும். அதனால் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் பொறுமையை கடைபிடியுங்கள். பொறுமை மிகவும் அவசியம். அடுத்ததாக நேர்மை. நேர்மையாக இருக்க வேண்டும். இந்த நேர்மை உங்களுடைய வாழ்க்கையில் பாவ புண்ணியங்களை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த நேர்மை மிகவும் அவசியம்.
இந்த நேர்மை இருந்தால் என்னவாக போகுது என்னுடைய வாழ்க்கை என்று நினைக்க வேண்டாம். நேர்மை என்பது ஒருவனுடைய வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கை அவன் நினைத்ததை விட அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தோஷம் என்பது நிச்சயமாக நீங்கள் செய்யும் நேர்மையிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு நல்லதை செய்யுங்கள், நல்லது உங்களுக்கு நடக்கும். நேர்மையாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் நேர்மையாக இல்லை என்று நினைத்துக்கொண்டு நீங்களும் நேர்மையை விட்டுவிடாதீர்கள். உங்கள் கையில் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள் நான் சொல்லும் மூணு விஷயங்களையும். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைத்தபடி நிச்சயமாக நல்ல வழியில் செல்லும். உங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக மாறும்.